ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காசி மாரியம்மன் கரகம் எடுத்தல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எல்லார் வீட்லேயும் மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சுருப்பாங்க. வீடு வீடாக போயிட்டு மஞ்சள் தண்ணி காலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு காசி மாரியம்மனுடைய தரிசனம் கிடைக்கும். தேங்காய், பழம், கற்பூரம், வெத்தலை பாக்கு எல்லாமே அவங்க கூடையில் போட்டுருவாங்க. காசி மாரியம்மன் தான் ஊர்வ வீதியில் வந்து கரகம் எடுத்து ஆடிட்டு இருக்காங்க ஆக்ரோஷமாக. சாமி அழைச்சி கரகம் எடுக்கிறது முன்ன வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆடி மாதம்னாவே திருவிழா களை கட்டுதுங்க. ஒரே வாரத்தில் ஓம் சக்தி பண்டிகையும் மாரியம்மன் பண்டிகையும் ஒன்றா வந்துருச்சுங்க. இதோ உங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோ அங்கே பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு.
பொட்டு மஞ்சள் அதிலே போடு, காலுக்கு பொட்டு மஞ்சள் வேணாம்.
நம்ம பூஜைலாம் செஞ்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு பூஜைலாம் செஞ்சுட்டு இருக்கோம்.
நான் எட்டு தேங்காய் கொடு, பழம் கொடு.
பொட்டு மஞ்சளா வைக்காதீங்க, அதுலயே கொட்டு.
தேங்காய் மட்டும் வரு, தேங்காய் மட்டும் வரு.
என்ன சார் இதுல வச்சிருங்க. இது பிளாஸ்டிக் எப்பா.
பிக்காத டேய், பிக்காதடா, கல்பத்துல டேய். அதில் கூடையில் எடுத்து போடுறேன், அதெல்லாம் பிக்காதடா. கூடையில் போடு. நீர் வச்சுட்டா.